Hi students, welcome to Future Vision. இப்போ யூஜி டெட் நியமன தேர்வுக்கு வந்து தேர்வு தேதி வந்து தள்ளி போயிருக்கு. உங்கள் எல்லாருக்குமே அந்த விஷயங்கள் வந்து தெரியும். கிட்டத்தட்ட நமக்கு இன்னைய தேதியிலிருந்து, அதாவது அஃபீஷியலாக டிக்ளேர் ஆன இன்னைய தேதியிலிருந்து நமக்கு வந்து ஒரு நாற்பது நாட்கள் வந்து அதிகபட்சப்படியான ஒரு டைம் கிடைச்சிருக்கு. The golden opportunity period. So இந்த பீரியட்ல நம்ம பயிற்சி மையத்தில் ஆல்ரெடி கிளாஸ் வழங்கிட்டு இருக்கோம். என்னென்ன மேஜருக்கு அப்படின்னா தமிழ் மேஜருக்கு நம்மகிட்ட வகுப்பு உண்டு. அதேமாரி இங்கிலீஷ் மேஜருக்கும் நம்ம கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். மேக்ஸ் மேஜர், இந்த மூன்று மேஜருக்குமே நம்மக்கிட்ட பயிற்சி உண்டு. ரைட்டா? ஸோ இந்த மூன்று மேஜருக்குமே இப்போ ஒரு forty days plan அப்படின்னு சொல்லி ஒன்று டிக்ளேர் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி படிச்சுக்கிட்டு இருந்தவங்களும் சரி, இல்லை இனிமேலும் புதுசாக இப்போ தான் நான் ஆரம்பிக்க போகிறேன், இல்லை ஒரு பாதி தான் இப்போ நான் படிச்சிருக்கேன், எனக்கு மேற்கொண்டு ஒரு சப்போர்ட் இருந்தால் பரவாயில்ல, அதாவது இந்த நாற்பது நாள் எனக்கு கொஞ்சம் தேர்வு தேதி தள்ளி போனால் பரவாயில்லன்னு ஃபீல் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் இப்போ இனிமேல் புதுசாக தான் நான் ஆரம்பிக்க போகிறேன்றவங்க எல்லாருக்குமே இப்போ ஒரு forty days plan வந்து ஒன்று டிக்ளேர் பண்ணுறோம். சரியா? ஸோ இந்த forty days பிளான்ஸை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இதை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த யூஜி டெட்டில் ஜெயிக்க முடியும். சரியா? ரைட். ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கிற நம்ம பயிற்சி மையத்தில் படிச்சுட்டு இருக்க மாணவர்கள் தொடர்ந்து படிங்க. உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்ஸ் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நான் இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். உங்களுக்கு குரூப் இருக்குது, அந்த குரூப்லையும் ஃபர்தராக நீங்கள் என்ன செய்யணுங்கிறதையும் நான் உங்களுக்கு டிக்ளேர் பண்ணுறேன். ரைட். அடுத்தது இந்த STUDY MATERIALS அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து நம்ம பயிற்சி மையத்தில் உண்டு. அதே மாதிரி TESTBATCH அப்படிங்கிறதும் உண்டு. இப்போ இந்த STUDY MATERIALS வாங்கி நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி TESTBATCH எடுத்து படிக்கலாம். ஃபார்ட்டி டேஸ்க்கு தான் இந்த பிளானு. ரைட்டா? அடுத்தது இம்பார்ட்டன்ட் டாபிக் எல்லாம் ரிவிஷன்ஸ் மாதிரி ஜூம் கிளாஸில் கொடுக்குற மாதிரி ஒரு பிளான் கொடுத்துருக்கோம். ஸோ இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரைட். இப்போ இந்த யூஜி டெட் நியமன தேர்வுக்கு ஒரு forty days plan நான் டிக்ளேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம பயிற்சி மையத்தில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு தனி, இப்போ இது ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு தான் இந்த பிளானு. ரைட். இப்போ இந்த STUDY MATERIALS நம்ம பயிற்சி மையத்தில் நீங்கள் வாங்கி படிக்கலாம். நான் மூன்று மேஜர் சொல்லியிருந்தேன், தமிழ், இங்கிலீஷ், மேஜர், மேக்ஸ். இந்த மூன்று மேஜருக்கும் எக்ஸ்ட்ரானரி ஒரு ஸ்டடி மெட்டீரியல் நம்மகிட்ட உண்டு. அதை வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்படி STUDY MATERIALS வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த மெட்டீரியல்ஸை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாவே போதும், அந்த அளவுக்கு டீட்டெயில்டாக அந்த மெட்டீரியல் உங்களுக்கு இருக்கும். ரைட்டா? இப்போ அந்த மெட்டீரியலோட நம்ம என்ன ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபுல் ஸ்டடி மெட்டீரியலும் டென் யூனிட்ஸ்க்கும் ப்ரொவைட் பண்ணுறோம், கொடுத்துட்றோம். அதே மாதிரி டென் யூனிட்ஸ்க்கான ஃபுல் டெஸ்ட், ஒவ்வொரு யூனிட்டுக்குமே ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட், ஓகே, உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுத்துட்றோம். அதே மாதிரி மூணு மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். இது வந்து ஸ்டேட் லெவல் எக்ஸாமே கண்டக்ட் பண்ண போகிறோம். மூன்று மாடல் டெஸ்ட் வந்து நம்ம கொடுக்குறோம். அப்புறம் தமிழ் தகுதி தேர்வு இருக்கு இல்லையா, அதுக்கான வீடியோ கிளாஸஸும் நம்ம ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதுக்கான டெஸ்ட் கொஷின் அண்ட் ஆன்சரும் ப்ரொவைட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட இந்த ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட் மாணவர்களுக்கு ஒரு மூணாயிரம் கொஷின் அண்ட் ஆன்சர் ப்ரொவைட் பண்ணுறோம். சரியா? உங்களுடைய மேஜர் ப்ளஸ் தமிழ் தகுதி தேர்வு. இது இல்லாமல் இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸை வந்து ஜூமில் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி ஒரு ஜூம் கிளாஸ் மாதிரியும் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகே, அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இந்த மெட்டீரியல் வாங்கி படிக்கிறவங்களுக்கு பொருந்தும். அப்போ மெட்டீரியல் மட்டும் எனஃப் அப்படின்னா எனஃப் போதும். இந்த ஃபார்ட்டி டேஸ்க்கு உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஒரு நாலு நாளைக்கு ஒரு யூனிட்டை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி போனீங்கன்னா நாற்பது நாளைக்கு நாற்பது யூனிட் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சு, சாரி நான் நாற்பது நாளைக்கு பத்து யூனிட் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். ஈஸியாக கொண்டு போக முடியும் வித் ஃபுல் மாடல் டெஸ்ட்டோட. தமிழ் தகுதி தேர்வுக்கான வீடியோ கிளாஸும் கொடுத்துருவோம், டெஸ்ட்டும் அதே மாதிரி ப்ரொவைட் பண்ணுறோம். தமிழுக்கு வந்து standard wise and topic wise டெஸ்ட்டும் கிடைக்கும். இதில் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஃபுல் டெஸ்ட் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு important topic revision free Zoom கிளாஸ்லையும் கொடுத்துருவோம். இது ஸ்டடி மெட்டீரியலுக்கு. அடுத்த ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ். நான் ஏற்கனவே நல்லா படிச்சிருக்கேன் சார், என்கிட்ட மெட்டீரியல்ஸ் இருக்கு, நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு இந்த ஃபார்ட்டி டேஸ்க்கு ஒரு TESTBATCH இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் TESTBATCH கொடுக்குறோம். எப்படின்னா டென் யூனிட்ஸ்க்கும் ஒவ்வொரு யூனிட்லையும் இருக்கக்கூடிய டாபிக் டாப்பிக்காக டெஸ்ட். ஒரு யூனிட்ல வந்து பத்து சாப்டர் இருக்கு அப்படின்னா பத்து சாப்டருக்குமே தனித்தனி டெஸ்ட். சரியா? அந்த மாதிரி டாபிக் வைஸ் டெஸ்ட் கொடுத்துட்றோம். அப்புறம் யூனிட் ஃபுல் டெஸ்ட், ஒவ்வொரு யூனிட்லையுமே ஃபுல் மாடல் டெஸ்ட் அப்படின்ற மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? அப்புறம் ஒவ்வொரு யூனிட்டையும் ஆஃப் யூனிட்டாக பிரித்து ஆஃப் யூனிட் ஃபுல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஒரு யூனிட்டை ரெண்டாக பிரித்து டெஸ்ட்டு. அப்புறம் பத்து யூனிட் இருக்கு இல்லையா, அதை மூணு மூணாக பிரித்து ஒரு டெஸ்ட்டு, அஞ்சு அஞ்சு யூனிட்டாக ஒரு பிரித்து ஒரு டெஸ்ட்டு. அப்புறம் ஓவரால் ஃபுல் மாடலில் மூணு ஸ்டேட் லெவல் எக்ஸாம் வந்து டெஸ்ட்டு, அந்த மாதிரி ஃபுல் டெஸ்ட் கொடுத்துட்றோம். இவங்களுக்கும் தமிழ் தகுதி தேர்வுக்கான வீடியோ கிளாஸ் கொடுத்துட்றோம். அதே மாதிரி இலவச ஜூம் கிளாஸ், இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸை TESTBATCH உள்ளவங்களுக்கும் ஜூம் கிளாஸ் கொடுத்துறோம் ஃப்ரீயாகவே. எங்களுக்கு வந்து சேனல் இருக்குது, அந்த சேனல் மூலிமா. ஸோ இது எல்லாமே இந்த ஃபார்ட்டி டேஸ்க்குள்ளே கொண்டு வர முடியும். ஸோ இந்த ஃபார்ட்டி டேஸில் கொண்டு வர இந்த பிளான் STUDY MATERIALS, இதை நான் சாம்பிள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் வாட்ஸ்அப்பில் வந்து சாம்பிள் ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புனா போதும். இப்போ U G Tamil major, U G Tamil sample study material அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புனா டென் யூனிட்ஸ்க்குமே சாம்பிள் STUDY MATERIALS நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொஷின் பேப்பர்ஸ் எனக்கு வந்து ten U G Tamil Tamil U G Tamil model question paper, U G English model question paper, U G maths model question paper அனுப்புனா உங்களுக்கு அந்த டென் யூனிட்ஸ்க்கும் மாடல் கொஷின் பேப்பர் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் வாட்ஸ்அப் மூலிமா. அதை நீங்கள் பாருங்கள். அந்த வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனை நான் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ்க்கான ஃபீஸு, டெஸ்ட் பேட்சுக்கான ஃபீஸு, அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் அப்டேட் பண்ணிடுறேன். இதை பாருங்கள், சாம்பிள்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இந்த ஃபார்ட்டி டேஸில் நான் சக்ஸஸ் பண்ணணும், ஒரு கிராக் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த நியூ ப்ராஜெக்டில் வந்து இணைஞ்சிக்கோங்க. மற்றபடி எல்லாமே எங்களுடைய ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. நாங்கள் எங்களுடைய சேனலில் உங்களை மெம்பர் ஆக்கிடுவோம். ஸோ அதில் டிஸ்கஷன், டவுட் டிஸ்கஷன், உங்களுக்கு என்ன டவுட் கேட்டாலும் அதை கிளாரிஃபை பண்ண முடியும். அதுக்குண்டான சப்போர்ட்ஸ் நாங்கள் பண்ணி தருவோம். சரியா? ஸோ ஃபார்ட்டி டேஸ்க்கு நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக யூஜி டெட் நியமன தேர்வை உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கான full support Future Vision Study Centre provide பண்ணும். Wish you all the best student. Thank you.
T N P S C TET TET நியமனத்தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் online வகுப்புகள் ஆரம்பம்.
அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் TESTBATCH வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Centre.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.